இன்றைக்கி டே 2 இங்கே உடுப்பியில். ஸோ இன்றைக்கி வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து mangalore போகிறோங்க. இதுலேருந்து சூரத்கல்ன்ட்டு ஒரு பீச் இருக்குது, அங்கே தான் போக போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம அதுக்குள்ளேயே போய் ரீச் ஆகிடும். ஒரு இங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸில் போய் நம்ம சூரத்கல் ரீச் ஆகிடுவோம். அது வந்து மங்களூரில் வரும், உடுப்பியில் சேராது. பண்ணியாச்சு. ஸோ அப்படியே கிளம்புவோம். இங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸில் அங்கே ரீச் ஆகிடலாம் மங்களூருக்கு. மங்களூரில் சூரத்கலுக்கே ரீச் ஆகிடலாம். வந்து அப்படியே காமிக்கிறேன். நம்ம பஸ்ஸில் தான் போக போகிறோம். Okay, let's go. ஏறியாச்சு. So வெளியே வந்தாச்சு, போயிட்டுருக்குறோம். நம்ம பஸ் வந்து இறங்கணும் இல்லைங்க, அதுதான் அங்கே பஸ் ஸ்டாப்பு. ஸோ அங்கே தான் போகணும். ஒரு ஒரு வாட்டி இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியதாக இருக்குது. நம்ம நைட்டில் டின்னர் சாப்பிட்டோம்ல, இந்த ஹோட்டல் தான் அது. இவங்க என்னன்னா பகல்லலாம் திறக்கவே மாட்றாங்க எல்லாருமே. பகல்லலாம் எப்படி இருக்குது அந்த ஹோட்டலில் எல்லாமே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நைட்டில் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. 8 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுறாங்க ஃபுல்லாக. அது என்ன ப்ராஃபிட் எடுப்பாங்க, எவ்வளோ சேல் பண்ணுவாங்க ஒன்றும் புரியல. பகலில் எங்கே போவாங்கன்னு தெரில. ஸோ நடந்து போயின்னு இருக்கோம். இன்னும் ஒரு 300 மீட்டர் வரும். சன்ரைஸ் பார்க்குறீங்களா? சன்ரைஸ் வந்து காலையிலே ஆயிடுச்சு. டைம் வந்து இப்போ 7:30 மணி ஆகுது. இங்கெல்லாம் வந்து லோக்கல் பீப்புள், அதாவது இந்த மீன் பிடிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்காங்க. இங்கெல்லாம் இங்கே வந்து ட்ரெண்ட்ஸ் இருக்குது, ஆனால் இன்னும் ஓப்பன் ஆகலை. அவங்களாம் 10 மணிக்கு மேலே தான் ஓப்பன். ஸோ வந்துட்டோம். அன்னைக்கு நேற்று பீச்சுக்கு போனோமே, ஞாபகம் இருக்கா? இந்த வழியில் தான் போனோம். ஆக்சுவலாக நம்ம வந்து நெக்ஸ்ட்டு செகண்ட் ரைட் எடுக்கணும். இந்த சர்க்கிள்லேருந்து செகண்ட் ரைட் எடுக்கணும். செகண்ட் ரைட் எடுத்தோம்னா ஒரே ஸ்ட்ரைட்டு. ஸோ நம்ம தப்பாக இதில் எடுத்துட்டோம், இந்த ரைட்டில் போயிட்டோம். mangalore வந்து ஸ்ட்ரைட்டாக போனோம். அதான் நிற்கிது பார்த்தீங்களா பஸ்ஸு, அங்கே தான் பஸ் நிற்கும். அங்கே நிற்குதா அங்கே நிற்குதான்னு தெரில, பார்ப்போம்.
ಅಣ್ಣ, mangalore ಗಾಡಿ ಎಲ್ಲಿ ಬರುತ್ತೆ?
ಮಂಗಳೂರು ಗಾಡಿ ಅಲ್ಲಿ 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 ಬೈಕ್ ನಿಂತದಲ್ಲ ಅಲ್ಲಿ.
ಹಾಂ ಹಾಂ, mangalore ಈ ಸೈಡ್ ಇಲ್ಲ.
ಮಂಗಳೂರಲ್ಲ, ತಳ ಬಸ್ ಸ್ಟಾಪ್, ತಳ ಬಸ್ ಸ್ಟಾಪ್ ಐತಿ.
ಹಾಂ ಹಾಂ, ಹೌದು.
ಮಂಗಳೂರು ಹೋಗೋದಲ್ಲ ನೀವು? ಮಂಗಳೂರು ತಳ ಹೋಗಿ
ಎಷ್ಟು ದೂರ ಹೋಗ್ಬೇಕಾ?
ಇಲ್ಲೇ ಸ್ವಲ್ಪ
ಸೂಪರ್ ಮಾರ್ಕೆಟ್ ಇದೆ ಅಲ್ವಾ ಅಲ್ಲಿ?
ಸೂಪರ್ ಮಾರ್ಕೆಟ್ ಅಲ್ಲೇ ಸಣ್ಣ ಬಸ್ ಸ್ಟಾಪ್ ಮಾಡಿದ.
ಓಕೆ ಓಕೆ, ಡೈರೆಕ್ಟ್ ಗಾಡಿ ಇದೆ ಅಲ್ಲಿಂದ?
ಡೈರೆಕ್ಟ್ ಓಸು ಯಾವ ಗಾಡಿ ಡೈರೆಕ್ಟ್.
ಓಕೆ Okay, thanks. இன்னும் முன்னாடி போகணுமா? ஏதாவது பஸ்ஸெல்லாம் இருக்குது இல்லையா என்னன்னு தெரில. பஸ் இறங்கி ஆச்சுங்க. இதுதான் மெயின் ரோடு. ஸோ பஸ் இறங்கி போயிட்டுருக்குறோம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்தோம்னா அந்த பீச் போயிடலாம். அண்டு பிளானில் வந்து ஒரு சின்ன மாற்றம். நான் வந்து அங்கே கேட்டேன் லோக்கல் பீப்புள்கிட்ட. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சூரத்கல் பீச் போகிறத விட பனம்பூர் பீச் போங்க, அங்கே வந்து ஒரு எண்ட் பாயிண்ட் இருக்குது, அது நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. வெறும் பீச்சே காட்டி போர் அடிக்க விரும்பல. ஸோ அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்ட்டு இங்கே வந்துக்கிறோம். ரொம்ப தூரம்லாம் இல்லை. சூரத்கல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், 2-3 கிலோமீட்டர் வரும். 3-3.5 கிலோமீட்டர் கிட்ட வரும். ஸோ அடுத்த ஸ்டாப் தான் வந்து இந்த பனம்பூர். நடந்து போயின்னு இருக்கிறோம். அங்கே போய் காமிக்கிறேன். சூப்பரான அந்த பனம்பூர் பீச் வந்தாச்சு. அட, இதை தான் சொன்னாரா? இங்கே பார்த்தீங்களா ஒட்டகம், கேமல்.
ஸோ நான் காலையிலே வந்ததுங்காட்டியும் பெருசாக எதுவும் ஓப்பன் இல்லை. இதெல்லாம் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க கோவா மாதிரி, பட் இதெல்லாம் அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்டாக இருக்காது. அந்த ஃப்ளோட்டிங் அந்த பாத்து இருக்குல்ல, இது அது வந்து பார்த்தீங்கன்னா பாதி பார்த்தீங்கன்னா கடற்கரையிலே இருக்குது, மணல்லே இருக்குது. மீதி பாதி தான் வந்து கடலில் இருக்குது. ஸோ அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதுதான் வந்து அந்த ஆள் சொல்லியிருக்கான் போல். Sometimes don't trust local people also. Okay, இந்த பனம்பூர் பீச் பார்த்தாச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு 9:30 மணி ஆகுது. இங்கே வந்து கிட்டத்தட்ட 40 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து கிளம்புவோம். அடுத்தது வந்து உடுப்பி போவோங்க. அங்கே வந்து ஒரு முக்கியமான இடங்குது. அதாவது இந்தியாவின் மால்தீவ்ஸான மரவந்தி, அங்கே தான் போக போகிறோம். ஸோ இங்கேருந்து கிளம்புவோம். இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் இங்கேருந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி அங்கே சீக்கிரமாக ரீச் ஆகும். அங்கே போயிட்டு நமக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது அங்கே. அங்கே பாருங்க, தூரத்தில் நேவி போட். அது வந்து ஆக்சுவலாக நேவி பிளேஸ் அங்கே. அது நேவி பிளேஸு. அங்கேருந்து தான் போட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஏதோ ஒரு போட்டு வந்து கிளம்பிட்டு இருக்கு. பேட்ரோலுக்காக போகிறாங்க இவங்க. அது போகலான்னு பார்த்தாக்கா அந்த இது வரைக்கும் தான் அலோடும். அந்த எண்டில் வந்து அலோடு கிடையாது. ஒன்லி ஆத்தரைஸ்டு பர்சன் மட்டும்தான் அலோடு ஆகும். ஓகே, நானும் மேப்பில் பார்த்தேன். மேப்பில் பார்த்தோன்னே அந்த பிரிட்ஜு தெரிஞ்சது. சரி, அது வரைக்கும் அலோடு போடல அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்தேன். ஓகே, இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம்.
வழக்கமாக நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே குப்பை போட்டு வச்சுருப்பாங்க. முந்தின எபிசோடில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அந்த யாரும் அறியாத Padubidri பீச், யாரும் அறியாதனா ஒரு சிலவங்களுக்கே வந்து தெரிஞ்ச பீச். அது வந்து எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. இது வந்து ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ் போல இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா அந்த ஊரில் இதுதான் பஸ்ஸு. நம்ம ஊர் இந்த ப்ரைவேட் பஸ்ஸு, மினி பஸ்லாம் இருக்கும் இல்லைங்க, அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய எல்லா டிரான்ஸ்போர்ட்டுமே. கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது, பட் மேக்ஸிமம் வந்து இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. டபுள் விசில் அடிச்சாரா, சிங்கிள் விசில் அடிச்சாக்க பஸ் மூவ் ஆகும். சூரத்கல் அது. ஓகே, நான் உடுப்பி.